ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம let study with மீன்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக ஒரு சில வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். T N P S C group ஃபோருக்கு என் கூட சேர்ந்து எழுத போகிற எல்லாரும் நம்ம லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணுற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். புதுசாகவும் நிறைய பேர் பார்க்குறீங்க அப்படின்றது கமெண்ட் செக்ஷன் பார்க்கும் போது நமக்கு வந்து தெரியுது. ப்ரீவியஸாக வந்து நம்ம என்ன பார்த்துருந்தோம் அப்படின்னா, T N P S C காந்தியடிகள் கொடுத்துருக்காங்க, அதை பற்றி பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். அண்ட் பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணிங்க அப்படின்னா தெரியும். ஆரம்பத்தில் எனக்கு இந்த தமிழ் மேலே நிறைய பற்று இருந்து பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும் எனக்கு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் தமிழ் தமிழ்னு எடுத்து படிச்சுட்டு சோஷியல் எனக்கு அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்தது. ஆனால் படிக்க படிக்க தமிழை விட சோஷியல் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது பிடிச்சி படித்தா ஈஸியாக படிச்சிடலாம் அப்படின்றது கேள்விப்பட்டிருக்கேன், அதை தான் சொல்ல வந்தேன். இந்த sindhu samaveli நாகரிகம் நம்ம T N P S C நீங்கள் படிக்கிறீங்கன்னா நிறைய இடத்துல படிச்சிருப்பீங்க, ஆரம்பத்துலேருந்து படிச்சிருப்பீங்க. திருப்பி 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 ஏன் இதை போர்ஷனாக கொடுக்குறாங்க அப்படின்றது நிறைய பேருக்கு புரியாமல் இருக்கலாம். பட் எனக்கும் அப்படிதான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள்ங்க எப்படி இருந்திருக்காங்க அப்படின்றத காமிக்கிறாங்க. இப்போதான் நான் வந்து ப்ரீவியஸாக இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு போயிட்டு அப்படியே மெய் சிலிர்த்து போய் வந்தேன். அதுக்கே அப்படின்னா ஒரு ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின ஒரு விஷயமே இப்படி இருக்குன்னா, இவங்க எப்போ வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க எப்படி இருந்திருக்காங்க பாருங்களேன். இந்த நைன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் வந்து உங்களுக்கு sindhu samaveli நாகரிகம்னு ஒரு டாப்பிக்கே இருக்குது. அதுலேருந்து எடுத்த நோட்ஸ் தான் இன்றைக்கி நான் நம்ம சேனலில் போடுற இந்த குட்டி குட்டி டாபிக், ஓகேங்களா? அதாவது ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்திருக்கேன். ஒரு புக் மாதிரி படிக்கிறத விட நோட்ஸ் மாதிரி படிக்கும் போது எனக்கு ஈஸியாக இருக்கும். லாஸ்ட் மினிட் நான் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் இது என்ன அப்படின்றத பார்த்துட்டு போயிடுவேன். அண்ட் அடுத்தடுத்த டாபிக் வந்து எழுதி வச்சுருக்கேன், என்ன என்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வெயில் டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறேன், வெயில் இல்லாத பக்கம் போய் கேமரா வச்சுட்டு வீடியோ போடுறேன், பார்க்கலாம். இந்த sindhu samaveli நாகரிகம் தான் முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட நாகரிகம். அதாவது இந்த அகழாய்வு மூலமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஹரப்பா நாகரிகம் அப்படின்ட்டு சொல்லியிருப்பாங்க. நம்ம சின்ன கிளாஸ்லேருந்து படிச்சிருப்போம், ஹரப்பா பண்பாடு, ஹரப்பா நாகரிகம் அப்படின்னா என்னன்னே புரியாமல் என்னை போல் நான் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். என்னை போல் படித்த நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்காது. ஐ மீன் எப்படி சொல்கிறேன்னா, டீச்சர்ஸ் வந்து அப்படியே படிச்சுட்டு போயிருப்பாங்க. இப்போ இருக்க டீச்சர்ஸ் எல்லாம் அப்படியே ஆத்மார்த்தமாக வேலை செய்கிறாங்க. அதை நான் வந்து நிறைய ஸ்கூலில் பார்த்துருக்கேன், நான் ட்ரைனிங் போன ஸ்கூல்லையும் பார்த்தேன். அந்த மாதிரி ஒரு பிளெஸ்ஸிங் வந்து நான் படிக்கும் போதெல்லாம் கிடைக்கல. இதெல்லாம் வந்து அப்படியே மனப்பாடம் பண்ணி எழுதி இப்படி தான் இருந்தது. இப்போ இதை வந்து புரிஞ்சு படிக்கும் போது இதில் நிறைய விஷயம் இருக்குது. இதை ஹரப்பா நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த நாகரிகம் எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருந்தது அப்படின்னா, இப்போ இந்தியா பாகிஸ்தான் பிரிஞ்சிருக்கு. பட் எப்படி இருந்தது இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் வரைக்கும் அந்த மேப்பே வேற மாதிரி இருக்குங்க. நான் எனக்கு டைம் இருந்ததுன்னா எடிட் பண்ணும்போது அது சைடில் வச்சு காமிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் சதுர கிலோமீட்டர். ஒரு ஒன்று புள்ளி மூணு மில்லியன் சதுர கிலோமீட்டர்னா அது எப்பேற்பட்ட பரந்து விரிஞ்ச ஒரு நாகரிகம் பாருங்க. ஹரப்பா அப்படின்றது பஞ்சாப்லேருந்து பாகிஸ்தான் வரைக்கும், மொஹஞ்சதாரோ அப்படின்றது சிந்துலேருந்து பாகிஸ்தான் வரைக்கும், தோலாவீரா அப்படின்றது குஜராத்லேருந்து இந்தியா அந்த பரவு அந்த பரவுன தூரம் வரைக்கும், லோத்தால் அப்படின்றது குஜராத்லேருந்து இந்தியா வரைக்கும். இந்த ஹரப்பா நாகரிகம் எப்படி இருந்தது அப்படின்னா, அது கோட்டை, சுவர்கள், தெருக்கள், சந்துக்கள், கழிவுநீர் கால்வாய்கள் எல்லாம் இருந்தது. ஏன் இதெல்லாம் நம்ம ஆச்சரியமா சொல்றோம் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு நிறைய விஷயம் இருக்கு. இந்த ஜேசிபி இருக்கு, புல்டோசர் இருக்கு, டெக்னாலஜி இருக்கு, ஆர்கிடெக்சர் இருக்காங்க, சிவில் இன்ஜினியர் இருக்காங்க. நம்ம நினைச்சா ஒரு வேலையை டப்பு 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 டப்புன்னு காசு இருந்தா செஞ்சு கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ என்னங்க இருந்திருக்கும், அப்போ எப்படி இருந்திருக்காங்க பாருங்களேன். அந்த புக்கில் இருக்க ஒரு ஒரு ஃபோட்டோஸும் அப்படியே எப்படி சொல்லனே தெரில. இதுக்காகவே சோஷியல் இதுக்கப்புறம் அப்புறம் ரசிச்சு ரசிச்சு படிக்கணும் அப்படின்ட்டு தோணுது. இதெல்லாம் இருந்திருக்காங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு மாடி வீடு இருந்ததுக்கான ஒரு சா ஆதாரங்களும் கிடைச்சிருக்கு. மொஹஞ்சதாரோல ஒரு பெரிய குளியல் குளம் இருந்திருக்கு, ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்திருக்குங்க. அப்போ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானதா பாயிண்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க எப்படி வாழ்ந்திருப்பாங்க பாருங்க. வேளாண்மை அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா, இந்த கோதுமை, பார்லி, திணை இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சிருக்காங்கங்க. சும்மா ஒன்று ரெண்டு இல்லை, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே பயிரிட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆடு மாடு வளர்ப்பு இருந்திருக்கு. ஹரப்பா மக்கள் ஹரப்பா நகரத்துல ஒரு மாடு, அந்த மாடு வந்து ஜெபு அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டது. அந்த மாடு வந்து எப்படி இருக்குன்னா சாதாரண மாடு மாதிரி இருக்காது, அது கொஞ்சம் பெருசா இருக்குமா. இதுக்கு இது வந்து சான்று எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, sindhu samaveli முத்திரைகளில் இவ்வகையான கால, அதாவது இப்ப நம்ம காயின்லாம் எடுத்துக்கலாம். இந்த காயின்ல ஏதாவது ஒரு ஒரு உருவம் பொ பொறிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அந்த மாடு பொறிச்சிருக்காங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அங்க மண்பாண்ட கலையெல்லாம் இருந்திருக்கு. மண்பாண்ட கலை அது எல்லாமே நான் முடிஞ்சா இப்போ எடிட் பண்ணி போடுவேன். அதில் டைம் இருந்ததுன்னா அதெல்லாம் ஷார்ட் பண்ணி போடுறேன். செர்ட் அப்படின்னு ஒரு சிலிக்கா அப்படின்ற ஒரு கல் வகையில செஞ்சிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு வந்து இரும்பை பத்தி அப்ப தெரியலையா, இரும்பை பத்தி தெரியல. அவங்க முழுக்க முழுக்க இந்த செம்பு பாத்திரங்களையும் செம்புல செய்யணும். இப்போ கூட நம்ம சாமி கும்பிட்றதுக்கு யூஸ் பண்றோம்ல, அது இதால இது இந்த மாதிரி செப்பு வகையான உலோகங்கள் தான் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. இரும்பு பத்தின பயன்பாடு அவங்களுக்கு அப்ப தெரியல. அவங்க அந்த கல் வகையில தான் கத்தி, பிளேடு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எலும்பாலையும் தந்தத்தாலையும் செய்யப்பட்ட கருவிகளும் அங்க இருந்திருக்கு. தந்தம் அப்படின்னும் போது அப்ப அங்க யானை இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இவங்களுக்கு குதிரையை பத்தி தெரியல. குதிரையை அவங்க பார்த்து பார்க்கல, வளர்க்கல, சரிங்களா. அது நான் அந்த புக்ல இருக்கு, அதெல்லாம் நான் எழுதலை, நான் சொல்லும் போது சொல்லிக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இதுல மொஹஞ்சதாரோல நடனமாடும் பெண்ணுடைய சிலை ஒண்ணு இருந்திருக்கு. அது எப்படி இருக்குன்னா, அந்த சிலை எப்படி இருக்குன்னா, லாஸ்ட் வேக்ஸ் ப்ராசஸ் அப்படின்னு ஒரு ப்ராசஸ் மூலமா, அதாவது ஒன்றும் கிடையாதுங்க, அது ஒரு வகையான வேலைப்பாடு. அந்த வேலைப்பாடு மூலமா அது இருந்திருக்கு. கல்லுலையும் வெண்கலத்திலான ஆயுதங்களையும் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இவங்களுக்கு இரும்புடைய பயன்பாடு தெரியல. இவங்க பருத்தி, பட்டு இது எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதெல்லாம் அப்போ அவங்க விவசாயம் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இவங்க வணிகமும் செஞ்சிருக்காங்க, பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்கங்க. நான் உனக்கு ஒன்று கொடுக்குறேன், நீ எனக்கு ஒன்று கொடு அப்படின்ற வணிக தொடர்பு யார் யார் கூடலாம் வச்சிருந்திருக்காங்கன்னா ஓமன், பஹ்ரைன், ஈராக், ஈரான் இவங்களோட இவங்களுக்கு வணிக தொடர்பு இருக்கு. வணிக தொடர்புனா வெறும் வணிகம்ன்றதோட இல்லை. அப்போ அவங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? மேக்ஸ் தெரிஞ்சிருக்கு, எடை விஷயம் தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு பைனரி எண்முறை தெரிஞ்சிருக்கு அப்படின்றதையும் சொல்றாங்க. அதாவது ரெண்டு, நாலு, எட்டு, எட்டுலேருந்து பதினாறு, பதினாறுலேருந்து முப்பத்தி ரெண்டு, இதை தான் வந்து பைனரி நம்பர்கள் சொல்லுவாங்க. இது தெரிஞ்சிருக்கு. இவங்களுக்கு ஐந்தாயிரம் எழுத்து தொகுதி இருந்திருக்கான். அதாவது இது வந்து எழுத்துக்களெல்லாம் திராவிட மொழி குடும்பமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய சமயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே முன்னோர்கள் எல்லாமே இயற்கையை தான் வழிபட்டாங்க. இவங்க கிட்ட ஒரு பெண் தெய்வத்தோட சிலை இருந்ததா அந்த ஆதாரம் சொல்லுது. இவங்க இறந்தவங்களை, இறந்து போனவங்களை புதைக்கிறது, எரிக்கிறது இது வழக்கத்துல இருந்தது. அப்போ அவங்க பண்ணது தாங்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பேரு சும்மா டெக்னாலஜி டெக்னாலஜின்றோம். அவங்க என்ன பண்ணாங்களோ அதை தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவங்க இவங்களுக்குள்ள நிறைய குழுவினர்கள் இருந்திருக்காங்க. விவசாயிகள் இருந்திருக்காங்க, கால்நடை வளர்ப்போர்னு தனியா இருந்திருக்காங்க, வேட்டையாடுபவர்கள் இருந்திருக்காங்க, உணவு சேகரிப்பவர்னு சொல்லிட்டு நிறைய வகையான குழுவினர்கள் இருந்திருக்காங்க. இவங்களுடைய காலம் எதுவா சொல்லுதுன்னா கிமு கிமுக்கு முன்னாடியே மூவாயிரத்தி முந்நூறு வருஷத்துல இருந்து ரெண்டாயிரத்தி கிபிக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு வரைக்கும் இவங்க தொடக்க காலமாகும். இவங்க காலம் முதிர்ந்து வர ஆரம்பிச்சது கிபி ரெண்டாயிரத்தி அறுநூறுல இருந்து பொது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும். பிந்தைய காலம்ன்றது ஆயிரத்தி எழுநூறுல இருந்து. இவங்களுடைய இப்படிப்பட்ட உங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன, இவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணமா என்னெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க அப்படின்னா பருவநிலை ஒரு காரணமா இருக்கலாம். விவசாயம் பண்ணியிருந்திருக்காங்க, விவசாயம் பண்ண முடியாம போயிருக்கலாம். இல்லை இவங்க பண்ண வணிகத்துல வீழ்ச்சி பெற்றிருக்கலாம். இல்லை இவங்க நதியோர மக்களா தானே இருந்திருக்காங்க, அந்த நதியோட வறட்சி ஒரு காரணமா இருந்திருக்கலாம். இல்ல நதியில வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது ஒரு காரணமா இருக்கலாம். இல்ல அந்நியர்களுடைய படையெடுப்பு ஒரு காரணமா இருக்கலாம். இதெல்லாம் இவங்களுடைய காரணம், அதாவது இவங்களுடைய வீழ்ச்சிக்கு காரணம். ஆய்வு என்னெல்லாம் சொல்லுது, இதோடைய சோர்ஸ் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் சோஷியல் புக்கில் இருக்கு. நான் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் தான் இதில் எழுதி வச்சிருக்கேன். மீதி எல்லாம் ஷார்ட்ஸில் போடலாம் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிருக்கேன். அதாவது நிறையெல்லாம் இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் தான், சும்மா எழுதிட்டே இருக்கேன், எனக்கும் கடுப்பாக இருந்தது. அதனால தான் இவங்களுடைய எழுத்துக்கள் நம்ம எப்படி லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடு எழுதுறோம், இவங்க லெஃப்ட் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு எழுதியிருக்காங்க. குரான் அப்படி தான் இருக்கும், நிறைய பேருக்கு தெரியாது, தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ குரான் வந்து அந்த காலத்துலேருந்தே, அதாவது நான் இங்கே எந்த மதத்தை பற்றியும் பேசலை, அப் அப்படிப்பட்ட ஒரு எழுத்து முறையை அவங்க எழுதியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
ரஷ்ய அறிஞர் ஒருத்தவர் யூரி நோசோராவ் அப்படின்ற நோரோசேவ் அப்படின்றவர் இவங்களுடைய எழுத்துக்களை பார்த்துட்டு, இவங்களுடைய எழுத்து வரிசை அமைப்பு பார்த்துட்டு இந்த எழுத்து ஒரு திராவிட எழுத்தாக இருக்கலாம், திராவிட மொழி குடும்பமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். sindhu samaveli நாகரிகத்தை பார்த்து அடுத்தடுத்த நாகரிகத்தை நான் படிச்சே ஆகணும், தெரிஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நிறைய புக்ஸ் நம்ம வாங்கி படிப்போம். அதுக்கெல்லாம் பதிலாக நம்மளுடைய நாகரிகம் என்ன, நம்மளுடைய முன்னோர்கள் யார், எப்படிப்பட்டவங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுல நம்ம கண்டிப்பாக ஆவலாக இருக்கணும். அடுத்த வீடியோ என்ன போடுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, நான் என்ன மகாத்மா காந்தி பற்றி போட்டாச்சு. இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் இருக்குது, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, ஜவஹர்லால் நேரு, ரவீந்திரநாத் தாகூர், மௌலானா, இவங்க எல்லாமே இருக்காங்க பெண்டிங்கில். இதில் ஏதாவது ஒன்று பார்க்கலாம், தந்தை பெரியார் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நீங்கள் சஜஷன் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.